அடுத்ததாக சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் தலைமை நிலைய செயலாளருமான அண்ணன் மாரி பழனிவாசன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இந்த செயற்குழு கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் ராஜமாணிக்கம் உள்ளிட்ட தஞ்சை தெற்கு மாவட்டத்திற்கு முதற்கண் சென்னை மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தலைவர் அவர்கள் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று நம்முடைய எழுச்சி மாநாட்டை நடத்துவதாக அறிவித்துள்ளார். இன்று முதல் மெய்வருத்தப்பாரார், பசிநோக்கார், கண் துஞ்சார், எவர் தீமையை மேற்கொள்ளார் என்ற முதுமொழிக்கு ஏற்ப ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் அடுத்து வருகின்ற சுமார் 80 நாட்களுக்குள்ளாக நமது மாநாட்டை மிகச்சிறந்த எழுச்சி மாநாடாக, தமிழகமே திரும்பி பார்க்கின்ற ஒரு மாநாடாக, செட்டியார்கள் வரலாற்றில் புதியதொரு திருப்பு முனையாக தமிழக அரசியல் வானில் அனைத்து அரசியல் கட்சிகளும் நம்மை உற்று நோக்கும் வண்ணம் அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. நிச்சயமாக அந்த மாநாடானது மிகச்சிறந்த ஒரு மாநாடாக அமைய வேண்டும். ஐடிவி கலைக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். மாநாட்டிற்கான நாட்கள் மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் சோசியல் மீடியாவில் நம்மளுடைய மாநாட்டை பற்றிய செய்திகள் ஒவ்வொரு நாளும் வருமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கி சோசியல் மீடியா தான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனால் ஐடி விங்கை சார்ந்த அன்பர்கள், மணிகண்டன் உள்ளிட்ட அன்பர்கள் அதனை கருத்தில் கொண்டு மாநாட்டை பற்றிய அருமை பெருமைகளையும் செய்திகளையும் அனுதினமும் சோசியல் மீடியாவில் வருமாறு செய்ய வேண்டும். அடுத்ததாக மாநாட்டு பாடல், மாநாட்டுக்கென ஒரு பாடலை தயார் செய்து அருமையாக ஒரு இசையோடு அந்த பாடலை நாம் அந்த சோசியல் மீடியாவில் அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த பாடல் கேட்டவுடன் நம்மளுடைய செட்டியார்கள் அனைவருக்குமே ஒரு மிகச்சிறிய உணர்வு வர வேண்டும். அந்த அளவிற்கு அந்த பாடலானது வரிகளாலும் இசையாலும் மிகச்சிறந்த ஒரு படைப்பாக இருக்க வேண்டும் என்றையும் கேட்டுக்கொள்கின்றோம். வசூலை பொறுத்தவரை நான் ஏற்கனவே அறிவித்து விட்டேன், சென்னை மாவட்டம்தான் முதலாவதாக இருக்கும். மற்ற மாவட்டத்தை விட சென்னை மாவட்டம் குறைந்தது ஒரு 1000 ரூபாயாவது அதிகமாக கொடுப்போம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. மாநாடுங்கிறது அவ்வளவு எளிதான செயல் அல்ல. இப்போ நம்ம எஸ்பிஎன் அவர் தலைமையில் மாநாடை நடத்தவில்லை என்றால் ஒரு காலம் நம்மால் முடியாது. ஏன்னா சிஎனுக்கு தெரியும், 84 40 வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆயாச்சு. 40 ஆண்டுகளாக நம்ம மிகப்பெரிய கனவு கொண்டுகிட்டு இருக்கோம். அந்த கனவு நனவாகக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நம் அனைவருமே ஒன்றுபட்டு நம்முடைய செட்டியாரை, செட்டியார் ஓட்டு செட்டியாருக்கு தான். இனி எந்த எலெக்ஷன் வந்தாலும் சரி, நம்ம செட்டியார் தவிர வேற யாருக்கும் ஓட்டு போடக்கூடாது. எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்க தொகுதியில் யாராவது செட்டியார் நிற்கிறாங்களா அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. அப்படி போட்டாதான் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய செட்டியாரோட பலத்தை நாம் நிரூபிக்க முடியும். நிச்சயமாக இந்த ஏற்கனவே காலையில் எஸ்பிஎன் ஐயா அவங்க கூட சேர்ந்து நாங்களும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் குறைந்தது 4 மாவட்டங்கள், சனிக்கிழமை 2 மாவட்டம், ஞாயிற்றுக்கிழமை 2 மாவட்டம், 4 மாவட்டங்களுக்கு மாநில நிர்வாகிகள் சென்று அந்த மாவட்ட தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களை கலந்து பேசி இந்த எழுச்சி மாநாடு சம்பந்தமான உணர்வுகளை அந்த 4 மாவட்டத்தில் நம்ம உருவாக்க வேண்டும். ஏன்னா மாவட்டம் நிர்வாகிகள் மனது வைத்தால்தான் இந்த மாநாடு சக்சஸாக முடியும். வெறுமனே நம்ம வந்து வாட்ஸ்அப் பேசுறதுனாலயோ இந்த மாதிரி சைக்கிள் போகிறதுனாலயோ நிச்சயம் முடியாது. மாநில தலைவர்கள் அந்தந்த ஏரியாவுக்கு போனாதான் நிச்சயமாக நம்மளுக்கு பணமும் கிடைக்கும், நம்ம எதிர்பார்த்த எழுச்சியும் கிடைக்கும். அதனால இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாசத்துக்கு 8 நாள், இப்போ என்னங்க 32 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம 2 மாசத்துல அனைத்து மாவட்டங்களையும் நம்ம சுற்றி பார்த்துடலாம், அனைத்து மாவட்ட உறவுகளையும் நம்ம சந்திச்சிடலாம். அனைத்து மாவட்டங்களும் நாம வந்து இதை சிரமம் பார்க்காம மாநில நிர்வாகிகள் இன்றிலிருந்து அடுத்த வாரத்திலிருந்தே கூட நீங்கள் டைம் டேபிள் போட்டுருங்க. டைம் டேபிள் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. இந்த மாவட்டத்துக்கு நாங்கள் இத்தனை தேதி வர்றோம் அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நாளைக்கு முன்னதாகவே நம்ம சொல்லிட்டோம்னா அந்த லோக்கல் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் தயாராக இருப்பாங்க. நிச்சயமாக நாங்கள் இந்த ஆயில் சந்தா பொறுத்தவரை நாங்கள் வந்து 1 லட்சம் ரூபாய் குறைஞ்சு கொடுத்தோம்னா சென்னை மாவட்டத்துக்கு மரியாதை இல்லை. செயலாளர் சார், சென்னை மாவட்டம் 1 லட்ச ரூபா தான் கொடுப்போம் நாங்கள். அதனால கூடிய சீக்கிரம் இப்போ 22,000 வசூல் பண்ணிட்டோம். நீங்கள் டிசம்பர் 7ஆம் தேதி சென்னையில் ஒரு முப்பெரும் விழா வச்சிருக்கோம். அந்த முப்பெரும் விழா வர்றப்போ இந்த ஆயில் சந்தா 1 லட்சம் ரூபாயை கண்டிப்பாக நான் கொடுக்குறோம்.
1 லட்சம் ரூபாய் அங்கே கொடுக்குறீங்க.
1 லட்சம் ரூபாய் இனிஷியல் பேமெண்ட், ஆரம்ப தொகை.
இல்ல இல்ல,
1 லட்சம் நாங்க உங்ககிட்ட 1 லட்சம் தான் கொடுப்போம், அது கம்மியா கொடுக்க மாட்டோம். அது கம்மியா கொடுத்தா எங்களுக்கு மரியாதை இல்லை.
தம்பி முருகேசன் கொடுக்குறாரு இப்ப. தம்பி முருகேசன்
ஆயில் சந்தா, ஆயில் சந்தா சார், சார் ஆயில் சந்தா 100 பேர் சார்.
நன்றி நன்றி.
சென்னை மாவட்டத்தில் வந்து மாநாட்டுக்காக 10 லட்சம் ரூபாய் குறைஞ்சபட்சம்.
சரி, நன்றி நன்றி நன்றி. ஏன்னா நீங்க இவ்வளவு நாள் சங்கவாதி 40 வருஷமா இருக்கீங்க.
அதான் சொல்றேன், மாநாட்டுக்கு சென்னை மாவட்டம் சார்பாக குறைந்தது 10 லட்சம் ரூபாய் கொடுத்துடுறோம்.
நன்றி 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 நன்றி. எல்லாம் கை தட்டுங்க. 10 லட்சம் ரூபா என்ன சும்மா இருக்கீங்க?
குறைந்தது 1000 பேர் கூட்டு வந்துடுறோம். ஒரு நாங்க 10 சார்.
தஞ்சாவூர் இல்ல இல்ல தஞ்சாவூர் டெல்டா மனோகரன்.
தஞ்சாவூர் பெரிய மாவட்டம் இல்ல, தஞ்சாவூர் பெரிய மாவட்டம் தான்.
தஞ்சாவூர் டெல்டா மாவட்டம்.
நீங்க வசதியானவங்க. நீங்க
இல்ல டெல்டாவுக்கு மரியாதை எதுவும் இல்ல.
எங்க சார்பா தலைவர் கொடுத்தாரு, அவர் சென்னை மாவட்டம் தான். அதனால நிச்சயமாக தலைவரை சேர்த்து நாங்க வந்து, ஆமா தலைவரை சேர்த்து,
சரி,
பொருளாளர் கிடையாது, பொருளாளர் கும்பகோணம் போயிட்டாரு. அதனால தலைவரை சேர்த்து நீங்க எதிர்பார்த்த தொகையை நான் கண்டிப்பா கொடுக்குறோம். நிச்சயமாக குறைஞ்ச 10 லட்சம் ரூபாய்.
இல்ல தலைவரை சேர்த்தா 35 லட்சம் இல்ல.
அதைத்தான் அதெல்லாம் அதிகமான சொன்னாங்க, நீங்க வேற கம்மி, 35 கம்மி தான். ஆமா ஆமா ஆமா. அதனால தலைவர் கொடுக்கறது இல்லாம குறைஞ்சது 10 லட்சம் ரூபாய், குறைஞ்சது 10 லட்சம் ரூபாய் கொடுத்துறோம்.
நன்றி நன்றி சென்னை மாவட்டத்திற்கு நன்றி நன்றி நன்றி.
அதே மாதிரி மாநாட்டுக்கு ஒரு 1000 பேரை நாங்க ஏற்பாடு பண்றோம். ஆனா நீங்க எங்களுக்கு வந்து போக்குவரத்து பண்ணி கொடுத்துடணும். பஸ்ஸை நீங்க அனுப்பிச்சிடணும். பஸ்ஸை நீங்க அனுப்பிச்சிட்டீங்கன்னா, நீங்க 20 பஸ் அனுப்புங்க, நாங்க 1000 பேர் கூட்டு வந்துடுறோம். நான் ரெடி.
நிச்சயம் நிச்சயம்.
நாங்க நிதி கொடுத்துட்றோம். நாங்க 10 லட்சம் ரூபா நிதி உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம். ஆனா எங்களுக்கு வந்து 20 பஸ் வேணும். ரைட்டுங்களா? ஆயில் சந்தா உறுப்பினர்கள் வந்து டிசம்பர் மாசமே 100 பேரை கொடுத்துட்றோம். அதுக்கு பிறகு உங்களுக்கு மாநாட்டுக்கு முன்னாடி அடுத்த 100 200 குறைஞ்சது சென்னையிலிருந்து 500 பேர் ஆயில் சந்தா.
20 பஸ் தலைமையில இருந்து அனுப்பணுமா?
ஆமா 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 ஆமா.
அதெல்லாம் எங்க தலைமையில ரகசியமா சொல்லுங்க, இங்க சொல்லாதீங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே சரி. எனவே நிச்சயமாக இந்த மாநாட்டை மிகச்சிறந்த மாநாடாக அமைத்து காட்டுவோம் என்று அனைவர் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி டாக்டர் பழனிவாசன் அவர்களே, நன்றி மாரி பழனிவாசன்.